அதுக்கெல்லாம் நீ பயப்பட வேண்டாம்.
அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம், அணுக்க.
ஆண்டவன் 2 குளிகை கொடுத்திருக்கின்றார்.
ஆமா,
இந்த 2 குளிகையை வாங்கி கொண்டு உன்னுடைய கன்னத்தில் ஒதுக்கிக்கொள்.
ஒதுக்கிக்கோ.
ஒதுக்கி கொண்ட 3.75 நாளிகைக்குள் இரு பக்கமும் ரெக்கை வந்து முளைக்கும்
ஏ பாவி ரெக்க கட்டி பறப்பான.
என்று நந்திதேவன் சொல்லிக்கொண்டு குளிகையை கொடுக்க வல்லரக்கனானவன் குளிகையை கடக்குன்னு வாங்கினா படக்குன்னு முழுங்கல.
ஆமோ, கடக்குன்னு முழுகிட்டான், ஒதுக்கிக்கிட்டான்.
முழுங்கினோம்னா பிட்டியிலலாம் வந்து முளைக்கும்.
எனக்கே வா மறுபடியும். முன்ன போனா எத்தும், முன்ன போனா கடிக்கும், பின்ன போனா எத்துங்க.
ஆமா, 2 கன்னத்திலும் ஒதுக்கி கொண்டான் பாருங்க.
அதானே. சரி,
ஒதுக்கி கொண்ட 3.75 நாளிகைக்குள் அரக்கனுக்கு இரு பக்கமும் ரெக்கை வந்து முளைத்தது.
ஏ பாவி ரெக்க கட்டி பறப்பானே.
ரெக்க முளைச்சதுன்னா பாவி நிக்க மாட்டுக்கான், நில கொண்டு இருக்க மாட்டுக்கான்.
நிக்க ஆட்டமா? ஏன் நிக்கட்டுமா? நிக்கட்டுமா?
போட்டுமா போல ஏன் வாவி
பறக்கட்டுமா? நிக்க நில கொண்டு நிக்க மாட்டாக்கான்.
அங்க பறப்பானோ இங்க பறப்பானோ, மேல பறப்பானோ கீழே பறப்பானோ, பாவி பறப்பான்.
ஏன் பறப்பான்? ஏ பாவி
பறந்து பறந்துதான் பார்க்கான்.
நிக்கட்டுமா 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 பறக்கட்டுமாங்க.
முடியல,
அங்க ரெக்கவருக்கு ரொம்ப பேர் பறக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அதானே. ஆ
இந்த பூலோகத்துல வந்து பண ரெக்க பிடிச்சி நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஆணவத்தால பண ரெக்க பிடிச்சி அலையுதாங்க.
ஆ
சரி
ஆ
அவங்களும் பறந்து பறந்துதான் பார்க்காங்க, பறக்கவே முடியல.
பறக்க முடியல.
என்ன செய்ய?
கிடைக்கணுமில்லையா?
பறந்தாதான் பணம் ரெக்க இருந்தா தான் வர முடியும்.
இந்த ஆட்டிக்கிட்டு வியாபாரம் பாரு.
ஏனே பணத்துக்கு ஏன் பறக்காங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடணும்.
ஆமா.
இப்ப பணத்துக்கு தான் மதிப்பு.
ஆ
பணம் பந்தியில குணம் குப்பையிலன்னு இருக்காங்க.
பணம் பந்தியிலே வேற, பணம் பந்தியிலே குணம் குப்பைன்னு சொல்லிட்டல்ல.
ஆமா,
இன்னும் பணத்தை பத்தியே பேசக்கூடாது, குணத்தை பத்தி தான் பேசணும்.
ஏன்னா இப்போ உங்ககிட்ட நல்ல குணம் இருக்குன்னு வைங்களேன், டீ கடைக்கு போய் ஐயா எனக்கு நல்ல குணம் இருக்கு, ஒரு கிளாஸ் டீ தாங்கன்னா தருவாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்ல, குடத்துக்கார பத்தி சொல்லுண்டானே. நான் அவனை போய் கடன் காக்க சொல்லு, நான் எங்க காக்க போறேன்?
யாரா இருந்தாலும் அதுதான்.
காக்கணும்.
10 ரூபாய கொடுத்தாதான் ஒரு காப்பியே தருவாரு, இல்லைன்னா வெண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவாரு.
நான் 10 ரூபாய்க்கு 20 ரூபாய் கொடுத்துருவேன். எத்தான் தண்டி எத்தான் உயரத்தில் இருக்க உழைச்சி திங்க முடியல. டீ கேட்க வந்தவர் ஆளையும் செய்யும் பார்த்தா.
அப்ப 10 ரூபாய முன்னால வச்சாதான் ஒரு கிளாஸ் டீயே கிடைக்கும் பாத்துக்கோங்க. அப்ப பணம் எங்க இருக்கு?
அதானே. ஆ பணம் பைக்கில் இருக்கும்.
பணம் பந்தியில இருக்கு, குணம் குப்பையில கிடக்கு. அப்ப பணத்துக்காக அலைதாங்கன்னா ஓடி ஓடி உழைக்கணும்.
அதானே. ஓடி
உழைச்சு சம்பாத்தியம் பண்ணோம்னா என்னைக்குமே நமக்கு தங்கும். அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாத்தியம் பண்ணணும்னா ஒரு காலம் அது நிலைக்காது.
இது எல்லாரும் தான் சொல்லுது, என்ன செய்ய?
ஓடி ஓடி.
ஊருக்கு தான் உபதேசம், சாயந்தக்காரருக்கு நமக்கும் கிடையாது.
ஆ
அதே போன்று வல்லரக்கனானவன் பறந்து பறந்து பார்க்கும்போது பார்த்தார் நந்திதேவன்.
ஆமா.
ஏ அரக்கா, இப்படியே பறந்துகிட்டு இருந்தானா எப்பண்டே கைலேங்கிரிக்கு போக முடியும்?
ஓய் ஆமா,
நீ வாங்க வந்த வரத்தை எப்படி வாங்க முடியும்? ஐயா நந்திதேவா, கைலாசம் எங்க இருக்குன்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாது, நீங்க முன்னால போங்க.
முடியும் மாறே. ஆமோம். கைலாசம் போயிருக்கியா? நீங்க முன்னாலே போங்க.
நான் பின்னாலே வரணும்னு சொல்றானேக்க.
நீங்க முன்னால போங்க, நான் உங்களை பின்தொடர்ந்தே வாரேன் என்று வல்லரக்கன் சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று நந்தி தேவனும் வல்லரக்கனுமாக முன்னும் பின்னுமாகவே பறந்து கொண்டு அவர்கள் எப்படி கைலேங்கிரிக்கு வருகின்றார் தெரியுமா?
ஆமா ஆமையோ ஆமசாமி. எப்படி என்ன
ஆதிவெள்ளி கையிலக்கு தாரனாரோட இடம் அதற்கு, ஏகவெள்ளி கைலாசம் ஈசனோட படி அதற்கு, அங்கே நந்தி தேவன் முன்பறக்க வல்லரக்கன் பின்பறக்க, இருவரும் பறந்தல்லவோ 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 ஏக கைலாசம் வருவாரா, ஏக கைலாசம் வருவார்களா.
இடம் அதற்கு, இடம் அதற்கு வருவார்களாம் வருவார்களோ வருவார்களாம் வருவார்களாம் வருவார்களோ. அமையா ஏ சொல்லையா அமண்ணே.
அங்கே கைலாசம் வரபோது அங்கே வல்லரக ராஜுதந்தான் அவன் மனமதியில என்னதானே. வல்லரக்கனும் நந்தி தேவனும் முன்னும் பின்னுமாக பறந்து கொண்டு வாராங்க.
ஆமா என்ன
அப்ப அரக்கன் பார்க்கான், ஆண்டவனை பார்க்க முத முதலா போறோம்.
அம்புடு காய் வெட்டியா குடிச்சிருக்கு.
இப்ப நம்ம கோயிலுக்கு வாரோம்னு வைங்களேன், சுவாமிக்கு நம்மளால முடிஞ்சது ஒரு மாலை, பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய் பழம் வாங்கிட்டு வருவோம்.
சரி மாலை, சரி ஆமா
அதுவும் இல்லைன்னா 100 ரூபாயை உண்டியல்ல போடுவோம்.
ஆமா
அதுவும் செய்யலைன்னா எப்படி?
எதா கொண்டு போகணும் கோயிலுக்குன்னா அதானே கேட்க.
ஆமா, அதே போன்ற அரக்கன் பார்த்தான், ஆண்டவனை எண்ணி தவம் இருந்தோம், இப்ப ஆண்டவனையே நேர்ல பார்க்க போறோம்.
என்னென்ன ஆ சரி பார்க்க போறோம்.
அப்ப வீசினங்கையும் வெறுங்கையுமா போனா நல்லா இருக்காது
வெறுங்கையா போட ஏதாவது என்னமா மலர் கொண்டு போகணும்.
என்ற அரக்கனானவன் இந்திரனுடைய பூங்காவன தோட்டத்திற்கு வந்து இரண்டு கரத்தினால் மலர்களை ஏந்தி கொண்டு அவன் கைலாசம் வாரானே.
ஐயோ அவன்
கைலாசம் வாரபோது நந்தி தேவன் இடமதியிலே, ஐயா நந்தி தேவா, கைலாச வாசலுக்கு ரெண்டு பேருமே வந்துட்டோம்.
உங்களை தானே
இங்க யார பார்த்தாலும் ஒரே தாடியும் தலைமுடியுமா இருக்காங்களே,
வந்துட்டான். அம்புடி காய் வெட்டியா இருக்கு. நான் யார பகவான் பார்க்க கையில ஆம் தானே.
ஏன் அப்படி இருக்காங்கன்னா, கைலாசத்துல சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சொக்கனும் சொக்கன் தேவியாகப்பட்ட பார்வதா தேவியும் சோவிகள் விளையாடி வருகின்றார்கள்.
ஆ சோய் பருத்தி சொக்கட்டம் ஆடுறாங்க.
அந்த சோவியாட்டத்தை காண்பதற்காக கைலாசத்திலே கூட்டம் கூட்டமாக தேவ முனிவர்கள் எல்லாம் நிக்காங்க.
அப்படி தாடியும் சன்னாசியுமா இருக்காங்க.
தேவ முனிவர்கள் எல்லாம் ஆண்டவனை போலவே தாடியும் சன்னியாசியுமா இருக்காங்க பாருங்க.
ஆமா கோயில் இருந்தா விரதம் இருக்கணுமே, அதனால தான் காய் வெட்டி.
அரக்கனுக்கு யாரு பகவானே தெரியல.
ஆமா
பகவானை முன்ன பின்ன பார்த்தாதானே அவனுக்கு தெரியும்.
இல்ல
உடனே நந்தி தேவனை அழைத்தார்.
என்ன உங்களை தானே?
ஐயா நந்தி தேவா, இங்க யாரை பார்த்தாலும் தாடியும் தலைமுடியுமா இருக்காங்களே, இதுல ஆண்டவன் யாருன்னு எனக்கு தெரியவில்லை என்று சொல்ல, ஏ அரக்கா, அங்க பார்த்தியா, யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு உமா மகேஸ்வரியோடு இருக்கார் பாரு பகவான்,
ஆ அங்க பாத்தியா, அங்க பாத்தியா, ஐயோ யானை தோல் போர்வை, கழுத்துல பாம்பு போட்டிருக்காரு, கழுத்துல குட்டி பாம்பை போட்டிருக்காரு பாரு.
அவர்தான் ஆண்டவனாகிய சிவபெருமாள் என்று நந்திதேவன் சொல்லிக்கொண்டு கூட்டங்களை விலக்கிச் செல்ல வல்லரக்கன் நந்திதேவனை பின்தொடர்ந்து ஆண்டவன் அருகிலே சென்று கையில் இருக்கக்கூடிய மலர்களை ஆண்டவன் திருபாதத்திலே தூவி அரக்கன் எப்படி அடிபணிந்து நமஸ்கரித்தான்.
அதானே. ஆமோ ஆமையா ஆமாம் ஆமாம். எப்படி என்ன
முக்காலும் அரக்கே வளமே வந்தா வளமே வந்தா முடி வணங்கி சிவனை
வந்தோ வந்தாம் வணங்குவானாம், அங்கே சிவனை வணங்குவாரோ.
முடி வணங்கி சிவனை நமஸ்கரி. அவன் நாலு தரம் அரக்கன் சுத்தி வந்தா சுத்தி வந்தா நாதனின் திருப்பாதம் அடி, அவன் நாதனின் திருப்பாதம் அடிபணி.
தலவி வந்து வந்து அடி தொழுதான் இவாதோ அடி தொழுதான்.
அவன் ஐந்து தரம் அரக்கன் சுத்தி சுத்தி அரணாரின் திருப்பாதம் அடி.
வந்த வந்த அதோ அடி தொழுதான் யாரணி என்று என்று அடி படிந்தான் தீபாதோ அடி தொழுதாதோ
அரோகரா அரோகரா அரணே அரணே என்று அரணாரின் திருப்பாதம் அடி. அரக்கன் அரணாரின் திருப்பாதம் அடி. அவன் சிவ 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 சிவனை என்று சிவனை என்று சிவனாரின் திருப்பாதம் அடி.
சிவனை என்று என்று அடி படிந்தான் திருப்பாதோடி தொழுதான்.
அரக்கன் சிவனாரின் திருப்பாதம் அடி.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா
சம்போ மகாதேவா.
ஈசா இறைவா என்று ஆண்டவனின் திருபாதத்தை அடிபணிந்து நமஸ்கரித்தான் வல்லரக்கன் ஆனவன்.
ஆமோ அவன்
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவன், இவன் தானே வல்லரக்கன், இது நாள் இதுவரைக்கும் இவனுடைய தவத்தை நாமல் காணாமல் விட்டு விட்டோமே.
ஐயையோ, இவன் தான் 12 வருஷம் தவம் தான். ஐயையோ, பகவான் தானே பார்க்கலைய.
என்னதான் அசுர அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் என் மீது இவனுக்கு என்ன ஒரு பக்தி.
பிறந்தாலும் பக்தி 12 வருஷமா தவம் இருக்கான்
இப்பேற்பட்ட வல்லரக்கனுக்கு நாமல் உடனே வரம் கொடுத்தாக வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமாள் வல்லரக்கனை அன்போடு அழைக்கின்றார்.
என்று எப்படி ஐயா,
அவர் எப்படி அழைக்கின்றார் தெரியுமா?
எப்படி
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக், வந்த மறு பக்கத்தில் என் மகனே வல்லரக், ஈசன் பக்கம் வந்த மறு உன்னுடைய தவம் போல் உடையவனும் கண்டதில்லை.
போல அதில்லை
எந்த வரம் வேண்டுமானால் என்னிடத்தில் கேளுதார்.
மானாலும் எழுதாரே
கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் கேட்ட கேட்ட
வரங்களெல்லாம் கெட்ட வரங்களெல்லாம் உனக்கு தாரு.
கிருபை ஓடு.
யா கிருபையோட உனக்கு
ஏ என் மகனே வல்லரக்கா, உன்னுடைய தவம் போல உடையவனும் கண்டதில்லை. என் மகனே வல்லரக்கா, ராவணன் தவத்திலையும் 4 பங்கு அதிகமா, கும்பகர்ணன் தவத்திலையும் கோடி பங்கு அதிகமா, இந்திரன் தவத்திலையும் இந்திரன் தவத்திலை 7 பங்கு அதிகமா. ஏ என் மகனே வல்லரக்கா வல்லர், உனக்கு எந்த வரம் வேண்டுமானால் நீ என்னிடத்தில் கேளுதாரே. நீ கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் வரங்க நான் கிருபை ஓடு உனக்கு தாரேன். உனக்கு நீ சொன்ன சொன்ன வரங்களெல்லாம் வரங்க வரங்களெல்லாம் சொர்க்கேசா உனக்கு தாரேன்.
உனக்கு தார உனக்கு தாரு,
இந்த சொர்க்கேசா உனக்கு
உனக்கு தாரு, உனக்கு தாரு.
ஏ என் மகனே வல்லரக்கா, உனக்கு எந்த வரம் வேண்டுமானா? ஏ அரக்கா, உனக்கு எந்த வரமா இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட கேளு.
என்ன ஈசனிடம் கேளுதாரன்.
இது நாள் இதுவரைக்கும் உன்னுடைய தவத்தை போல இந்த உடையவன் உலகத்துல கண்டதில்லை.
இல்லை இல்லையப்பா.
ஏ அரக்கா, ராவணன் தவத்தை காட்டிலும் உன்னுடைய தவமானது 4 மடங்கு அதிகம்.
ஓய், கும்பகோணம் தவத்துல இருந்தோம்
கும்பகர்ணன் தவத்தை காட்டிலும் உன்னுடைய தவமானது கோடி பங்கு அதிகம் அப்பா.
அப்பா. ஏ அப்பா,
இந்திரன் தவத்திலையும் உன்னுடைய தவமானது 7 மடங்கு அதிகம்.
7 பங்கு அதிகம். அதானே?
உன்னுடைய தவத்தை போல இந்த உலகத்தில் நான் கண்டதில்லை.
இல்லையப்பா,
எந்த வரமாக இருந்தாலும் என்னிடத்தில் கேள் மகனே.
ஈசனிடம் கேளுதாரன்.
நாடு நகரம் மண்ணு மனை பொன்னும் பொருள் அரக்கா எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம கேளப்பா.
ஆ ஓய், எனக்கு இந்த மண்ணு மன சொத்து சோமெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஆண்டவா, என்னுடைய பாதாள உலகத்துல இருந்து நான் கைலாசம் இவ்வளவு தூரம் வந்தது இந்த மண்ணு மனை பொன்னும் பொருளுக்காகவா?
என்ன? ஆ, அது ஏகப்பட்ட இருக்கு, வேண்டாம்.
அது எதுவுமே எனக்கு வேண்டாம். உங்களுடைய அருளால என்னுடைய நாட்டிலே எனக்கு ஏகபோகமான வசதிகள் இருக்கு.
ஆ, ஏகப்பட்ட சௌகரியம் இருக்கு
மண் இருக்கு, மனை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு.
இருக்கு.
அந்த வரம் எதுவுமே எனக்கு வேண்டாம்.
நான் கேட்ட வரம் தான் தரணும்.
நான் கேட்க வந்த வரம் ரொம்ப சின்ன வரம்.
சின்ன எள்ளுகளை சிறிய வரம்.
ஏ அரக்கா, நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், மண்ணு வேண்டாம், மனை வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம்கிய அத்தனையும் வேண்டாம்ட்ட.
ஓய், ஆமா. ஆ,
ஆனா கேட்க வந்த வரம் ரொம்ப சின்ன வரம்னு சொல்லுதிய.
இந்த சின்ன வரத்துக்கடா பெரிய தவம் இருந்த அதானே?
ஏய் ஏய், வாக்கு சனியம் போக்க மாதிரி பேசுதிய.
ஏய், ஆ
சொத்து வேண்டாமுங்க, சோ வேண்டாமுங்க, மண்ணு வேண்டாம், மனைவி வேண்டாம், மண்ணை விட்டே போறோமுங்க.
ஆ, அதானே என்கிட்ட எல்லாம் இருக்கு.
அப்படியா?
அதானே?
அதாவது வாக்கு சனியும் போக்கலை என்பதை போல
ஆ,
ஆமா
ஆமா.
நம்ம வாயில என்னைக்குமே வேண்டாம்
ஆ
ஆமா.
இல்லை அப்படிங்கிற வார்த்தையே பெரும்பாலும் நம்ம சொல்லக்கூடாது.
ஆ
ஏ பாய், 12 வருஷம் தவம் இருந்திருக்கிய, பகவான் கேட்டது எனக்கு வரம் தாங்கன்னு சொல்லலாம்ல?
ஆ
இந்த பெண்கள் வந்து ரோட்ல பூ வித்துக்கிட்டு போனாங்கன்னு வைங்களேன், நானும் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஆ, சரி. ஆ,
எங்க வீட்லையும் நான் சொல்லியும் பார்த்துட்டேன்.
சரி.
பூக்காரங்க எம்மா பூ வேணும்னு கேட்டா வேண்டாம்னு சொல்லவே கூடாதான்.
ஆ, சரி
ஐயா இருக்கு அப்படின்னு சொல்லணுமா?
சரி.
இல்லைன்னா நேத்தே வாங்கிட்டேன்னு சொல்லணும்.
அப்படியா?
எங்க வீட்டுல இருக்குன்னு சொல்லணுமே தவிர வேண்டாம் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லவே கூடாதான்.
ஆ,
ஆமா, சொல்லக்கூடாதா?
அது மட்டுமா, வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, சீனி இல்லைன்னு வைங்க, எல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ, சரி.
அது இல்லை
வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லணும்.
ஆ, சரி.
அப்ப எப்படி சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
ஆ
இல்லைன்னு சொல்லக்கூடாதியா?
அரிசி டப்பா காலியா இருக்கு, எண்ணெய் டப்பா காலியா இருக்கு,
ஆ
அப்படியா?
உப்பு டப்பா காலியா இருக்கு,
ஆ,
இல்லை
மசாலா டப்பா காலியா இருக்கு, டப்பா இருக்கு, ஆனா உள்ள ஜாமான் இல்ல.
சரி. ஆ,
நம்ம இல்லைன்னு தானே சொல்லக்கூடாது.
என்ன இல்லை, அது வெறுமனை இருக்கு.
ஆமா. வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
வேண்டாம்
அப்படியா?
ஆ, வேண்டாம்னு சொல்லக்கூடாது. இல்லை இல்லைன்னா சொல்லக்கூடாது.
அப்படி அவனுக்கு நேரம் அப்படிதான் இருக்கு, என்ன செய்வ?
அதானே? வாக்கு சனிய.
அங்க 6:45.
அப்போ இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேண்டாம்னு சொல்லக்கூடாது, இருக்குன்னு சொல்லணுமா.
ஆமா ஆமா.
அதே போன்ற அரக்கன் என்ன சொல்லுதான்?
ஆ ஆ ஆ
நாடு வேண்டாம்னா, நகரம் வேண்டாம்னா, மண்ணு வேண்டாம், மனை வேண்டாம், பொண்ணு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதான் பாருங்க.
ஆ.
கடைசி அவன் சொன்ன மாதிரியே ஒண்ணுமே இல்லாம அவன் போறான்.
அம்மா அவன் வாக்கிலே விழுந்துருத.
ஏ ஒண்ணு மத்து போவான், ஏ ஒண்ணு மத்து போவான், ஏ ஒண்ணு மத்து போவான்.
வேண்டாயா, ஏன் வேண்டாம்?
ஏ ஆ
ஆண்டவா, இது எதுவுமே எனக்கு வேண்டாம்.
சரி,
உங்ககிட்ட நான் கேட்க வந்த வரமே ரொம்ப சின்ன வரம்.
தர மொழி நான் சொல்ற தாங்க.
அது என்ன வரம் தெரியுமா?
என்னய்யா?
எள்ளிலையும் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் என் ஈஸ்வரனே கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
வேணும், கொடுக்க வேணும். தகர்தா அமையா.
ஐயா கடுகுலையும் சிறிய வரம் கரை கண்டரே கொடுக்க வேண்டும்.
அமோமா ஆமா ஆமா. சொல்லையா சொல்லு. ஆமா ஆமா.
சீரகத்தில் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் என் சிவனாரே கொடுக்க வேண்டும், கொடுக்க.
சிறிய வருவாய் வருவாய், கொடுக்க வேணும், கொடுக்க வேணும். தகர்தா அமையா. ஆமா
ஐயா பாக்குளையும் பகுதி வரம் பகவானே கொடுக்க வேண்டும்.
ஆமோ ஆமா ஆமா ஆமா. சொல்லணும் சொல்லு. ஆமா ஆமா.
மிளகுலையும் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் இந்த முக்கணரே கொடுக்க வேண்டும், கொடுக்க.
அரும் சிறிய வரும் வரும், வேணும், கொடுக்க வேணும். ஆமா சொல்லையா.
ஆமையா போடையா சுவாமி ஆண்டவனே பகவானே, சீரகத்தில் சிறியவரும் சிவனாரே கொடுக்கணுமே. மிளகுலையும் சிறியவரும் முக்கணரே கொடுக்கணுமே. அந்த வல்லரக்கன் கேட்ட போது ஆண்டவன் தான் சிவபெருமா, என் மகனே வல்லரக்கா, கடுகுலையும் சிறியவரும் இந்த கடவுளுக்கு தெரியாதடா. சீரகத்தில் சிறியவரும் இந்த சிவனாருக்கு தெரியாதடா. மிளகுலையும் சிறியவரும் முக்கணர்க்கு தெரியாதடா. ஏ பாக்குளையும் பகுதி வாரம், பாக்குளையும் பகுதி வாரம் இந்த பகவானுக்கு தெரியாதடா.
தெரியாதேடோ தகர்தா
அப்படியே ஏ அரக்கா, கடுகு சிறுசு மிளகு சிறுசுன்னு வந்து சொல்லுதிய.
அரக்கா பூலோத்தை மளிகை கடை வைக்க போற.
மளிகை கடை வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏ தம்பி, மளிகை கடை வைக்க போற அதானே? ஆமாவா?
இப்போ உள்ள விலைவாசிக்கு அதெல்லாம் ஓடாது.
ஆ அதானே.
ஏ அரக்கா, கடுகு சிறுசு மிளகு சிறுசுன்னு வந்து கேட்க, கடுகுலையும் சிறிய வரை இந்த கடவுளுக்கு தெரியாது, மிளகுலையும் சிறிய வரை இந்த முக்கண்ணருக்கு தெரியாது, பாக்குலையும் பகுதி வரை இந்த பகவானுக்கு தெரியாதடா.
கடன் கொடுத்து ரொம்ப போயிருவா. ஆ தெரியாதாடா? தெரியாதப்பா, தெரியாடா வல்லரைக்கா.
நீ காட்டை கட்டி மலையை கட்டிலாம் பேசாத.
சரி.
அரக்கா, உனக்கு என்ன வர வேணுமோ நேரா என்கிட்ட கேளு.
ஓய். ஆ எனக்கு உங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு, சத்தியம் பண்ணி தரணும் எனக்கு.
என்ன சந்தேகம்? சத்தியம் செய்யணுமா?
ஆமா.
அரக்கா, நீ வரந்தானே வாங்க போற, அதுக்கு ஏன் உனக்கு சத்தியம் வேணும்?
ஓய். ஆமா, நான் ஏற்கனவே 12 வருஷம் தவம் இருந்திருக்கேன். இன்னொரு 12 வருஷம் தவம் தான் எனக்கு வயசாகி போகும்.
ஆமா, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
அதனால எனக்கு சத்தியம் பண்ணித்தாங்க. ஆமா.
ஆண்டவா, நான் கேட்க வந்த வரத்தை உங்ககிட்ட நான் இப்ப சொல்லணும்னா நீங்க இப்படி வாயால தாரம்னு சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, வேற என்ன வேணும்?
எனக்கு சத்தியம் செய்து நீங்கள் தார வார்த்து கொடுக்க வேண்டும்.
உன் குடும்பமே சத்தியம் பண்ண குடும்பமா இருக்குமாப்பா?
பார்த்தார் ஆண்டவன்.
என்ன?
ஏ சண்டாள பாவி, அங்க இருந்து வந்தான்.
ஏ பாவி, ஏ சண்டாளா, சண்டாளா, உன் பொண்டாட்டி கண்டாளா?
கேட்டாளா?
ஏ சண்டாளா, உன் பொண்டாட்டி உன்னை கண்டாளா?
அம்மா.
அடா வாய் முடியுமா?
வல்லரக்கன் சத்தியம் கேட்ட உடனே ஆண்டவன் பார்த்தார்.
சரி.
ஏ அரக்கா, சத்தியம் செஞ்சு கேக்கிய, உனக்கு யார் மேலடா சத்தியம் வேணும்?
ஓய். ஆ நான் சொன்னதை கேட்கணும் நீங்க.
ஆண்டவா, உங்க பக்கத்துல யார் இருக்கா?
பகவானே, பெரிய மகன் இருக்கான் உங்க கணேசன்,
அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி,
ஆதி பராசக்தியே இருக்காப்பா.
அந்த உமா பார்வதி மேல் எனக்கு நீங்கள் சத்தியம் செஞ்சு தர வேண்டும்.
உமா பார்வதி மேல.
பார்த்தார் ஆண்டவன். ஏ சண்டாள பாவி, அங்க இருந்து வந்தான், கூனை கும்பிடு போட்டான்.
ஐயையோ, ஏ எங்க கொண்டு கடா கை வைக்க? ஆ ஆ
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம்னா.
வேண்டாம்னா
பிறகு கடுகு சிறுசு மிளகு சிறுசுனா.
மளிகை கடை வைக்க மாதிரி வா.
இப்ப சத்தியம் கேட்கான். சத்தியம் கேட்டாலும் பரவாயில்ல, பார்வதி மேலேயே அவன் சத்தியம் கேட்கானே.
வேற என்ன? உமா சக்தி பார்வதி மேலே சத்தியம் கேட்கானே.
அப்ப இவன் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் இங்க வந்திருக்கான்.
ஏதோ ஒரு குறிக்கோளோல வந்திருக்காங்க.
உள்ள ஒன்ன வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசுதான்.
உள்ள ஒன்று வச்சுட்டு உதட்டில் ஒன்று பேசுதான்.
ஏ பாவி, பிடிச்சாலும் பிடிக்கும், புளியங்கொப்பாலா பிடிக்கும்.
ஏய் அதானே வளைஞ்சிக்கிட்டு அடக்க தொங்கிட்டு அடக்கலாம், இணிக்கிட்டு கீழே விழுவான், பிட்டி ஒடிஞ்சு போகும்.
முருங்கை கொப்பை பிடிச்சா என்ன ஆகும்? சட சட சடன்னு கீழே நிக்க வந்துடுவான். புளியங்கொப்பை பிடிச்சாதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நிற்கும்.
அதானே.
அதான் ஆண்டவன் பார்த்தார், இவன் பிடிச்சாலும் பிடிக்கும், புளியங்கொப்பலா பிடிக்கான்.
என்னையா இப்ப உனக்கு என்னடா செய்யணும்?
பார்வதி மேலேயும் இவன் சத்தியத்தை கேட்காமனா இவன் உள்ள ஒன்ன வச்சுக்கிட்டு உதட்டுல ஒன்ன பேசுதான்.
ஆமா, ஏதோ ஆ
இவனை நாம சும்மாவே விடக்கூடாது, சத்தியம் செஞ்சு கொடுப்போம்.
இவனை கையால ஆ
ஆனா முதல் சத்தியத்துக்குள்ள அரக்கனை முதல்ல உள்ள இழுக்கணும்.
இவனை உள்ள நம்ம அவன் சாவுதா.
சத்தியம் கேட்டது அவன் தானே.
ஆமா
அப்ப சத்தியத்துக்குள்ள முதல்ல அவன் மேல சத்தியம் பண்ணணும், அதற்கப்புறம் நம்ம வரத்தை கொடுப்போம் என்ற ஆண்டவனாகிய சிவபெருமாள் வல்லரக்கனை அழைத்து அவர் எப்படி சத்தியம் செய்து கொடுக்கின்றார் தெரியுமா?
ஆமா சரி. ஆமையோ எப்படி அண்ணன்
ஏ என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, உன்னானே என்னானே உமையவள் தன்னானே, பார்வதி மேல் சத்தியமா பகவான் வர உனக்கு தாரேன், வேலவன் மேல் சத்தியமா விரும்பு வர உனக்கு தாரேன், கணபதி மேல் சத்தியமா கண்டிப்பா வரந்தாரேன், பச்சை தண்ணி கைவார்த்து பகவான் உண்மை சொல்லுவாரா, காராம்பசு பால் கறந்து பால் கறந்து ஆதி கடவுள் உண்மை சொல்லுவாரா சொல்லு. அங்க சத்தியமோ செய்த போது செய்த சண்டாள வல்லரக்கு சுவாமி ஆண்டவனே பகவானே,
அது செய்த ஏன் வல்லரர்கள் பகவானே.
ஆண்டவா நான் சொன்ன மாதிரியே எனக்கு நீங்க சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஆமா
அதனால் நான் கேட்க வந்த வரத்தை சொல்லுவேன், ஒரு தடவை தான் சொல்லுவேன், நல்லா கேட்டுக்கிடணும், ஓயாமலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க. ஆ சரி. ஆ
ஆண்டவா பரமேஸ்வரா, நீங்கள் படைத்த படைப்பில் நான் ஒரு மானிட பிறவி,
ஈசா இறைவா. ஆமோம்.
அதில் எனக்கு 2 கரங்கள் உள்ளன அல்லவா?
இரண்டு கரங்கள் எனக்கு படைச்சிருக்க ஐயா.
2 கரங்களில் வலது கரத்தில் எனக்கு 5 விரல்கள் இருக்கின்றதாண்டவா.
ஆமோம்.
அந்த 5 விரலுக்கும் நீங்கள் அக்கினி வரத்தை தர வேண்டும் என்று அவன் எப்பேற்பட்ட வரத்தை கேட்கின்றானேயானால்.
ஆமையா ஆமையா.